ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to S M family vlog. இது என்ன வீடியோ அப்படின்னா, நான் வந்து குழந்தைங்க விளையாடுற மாதிரி ஒரு கே- ஒரு பொருள் வாங்கிட்டு வந்திருக்கேன். அது வந்து எனக்கும் சேர்த்து பார்பி வீடியோ பண்ணுறோம் இல்லையா, அதுக்கும் சேர்த்து தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆஹ் ரெண்டு பேருமே நாங்கள் ஷேர் பண்ணிப்போம். நானும் விளையாடுவேன், என் பொண்ணும் விளையாடுவா. அப்படி என்ன ஒரு ஒரு பொருள் அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா இதுதான் அது. இது பார்த்தீங்க அப்படின்னா டூல்ஸ் வச்சு வருது பாருங்க. இதில் என்னென்ன டூல்ஸ்லாம் வந்து எனக்கு பேர்லாம் தெரியாது. இது வந்து திருப்புளி அப்படின்னு சொல்லி நான் சொல்றது, அது திருப்புளி கட்டிங் பிளேடு நினைக்கிறேன். இது வந்து கட்டிங் பிளேடு. இது ஸ்க்ரூ ஸ்க்ரூ டைட் பண்ணுவாங்கல்ல அது. இது வந்து ஸ்க்ரூ, இது வந்து ஸ்பேனரா தெரியல, ஆ ஸ்க்ரூ டிரைவர் என் பொண்ணு எடுத்து கொடுக்குறா. அப்புறம் இது பார்த்தீங்க அப்படின்னா சுத்தி சுத்தியல், மண்டையை போட்டு உடைக்கிறதுக்கோசம் சுத்தியல். இது என்னன்னு எனக்கு ரொம்ப நேரமா தெரியவே இல்லை. இது ஓப்பன் பண்ணிட்ட பிறகு இதெல்லாம் என்னன்னு அப்படின்னு உங்ககிட்ட நான் சொல்றேன். ஆஹ் அப்புறம் போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது இது இதுல வந்து இந்த ஸ்க்ரூ போட்டு பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இது ஓப்பன் பண்ணி நம்ம எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆஹ் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் விளையாடுறதுக்கு கூடவே என் பொண்ணு விளையாடுறதுக்கு ரெண்டு பேருக்கும் சேர்த்து தான் இதை நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். வாங்க இதை ஓப்பன் பண்ணி இது எப்படி யூஸ் பண்றது அப்படின்னு பார்க்கலாம்.